Welcome to the channel guys.
நீ
இன்னைக்கு நம்ம வந்து சவுகார்பேட் வந்திருக்கோம். சவுகார்பேட்ல சவுகார்பேட் எதுக்கு சவுகார்பேட்ல கொஞ்சம் ஃபேமஸான ஒண்ணு நீ சொல்லு, நான் சொல்லு.
ஆமா, சவுகார்பேட்டை எதுக்கு வந்திருக்கோம்னா நாங்க இப்போ வந்து ஸ்ட்ரீட் ஃபுட்டை வந்து டேஸ்ட் பண்றதுக்காக சவுகார்பேட்டை வந்திருக்கோம். சரி, இப்படி சொல்லு.
சரி சொல்லு, நீ சொல்லு.
ஏய் வாங்க போய் முதல்ல சாப்பிடலாம் வாங்கடா.
சரி வா, சவுகார்பேட்ல போய் ஏதாவது பொடிட்டியா?
பொடி எப்படி இருக்கும்னா ஃப்ரண்ட்ல இந்த பால் மாதிரி அது என்ன இல்ல நெய்டா
இல்ல நெய் என்ன ரியாக்ஷன்?
உருவமா
சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த ஸ்டெட் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ப்பா இருக்கும்ல பின்னாடி பெருசா.
சோளம் சோளம் அதான் கொடுங்க.
ஒண்ணுதான் பாய் வேணும்.
இது ஹோல்சேல் கிடையாது.
இங்க வாங்கி தான் எல்லாரும் வெளியே விற்கிறாங்க, தெரிஞ்சுக்கோ.
ஏண்டா நீ கேக்குறது ஹோல்சேல் கடையில எல்லாம் எங்கடா கிடைக்கும்?
ஆக்சுவலா அது எப்படி இருக்கும்னா ஃப்ரண்ட்ல இந்த பால் மாதிரி இருக்கும், பேக்ல இந்த பென்சில் பார்த்துருக்கல.
ஐயோ இன்னும் இருக்கே பேக்ல. இதுதான் பேக்ல வரும்.
இது இவ்வளவு பெருசு வராது, இது இவ்வளவு சின்னது வராது, கொஞ்சம் பெருசா இருக்கும். ஃப்ரண்ட்ல பால் மாதிரி இருக்கும். இல்ல இல்ல ஆமா ஆமா.
இல்ல பால் மாதிரி இருக்குமா? இல்ல பால் மாதிரி இருக்குமா?
பாய் எவ்வளவு இது ஒண்ணு?
மேலே போட்டுக்கணும் டஜனோட ரேட்டு 72 டஜன்.
72வா?
ஆமாண்ணே,
இதுல குவாலிட்டி இருக்கும்ல,
குவாலிட்டிக்கு அடியில் இருக்கு லாஸ்ட்ல.
குவாலிட்டி அடியில இருக்கும்.
ஆமாண்ணே,
இதை எடுத்து பார்க்க முடியுமா வெளியே? இல்ல வாங்கிக்கிறேன், ஆனா குவாலிட்டி மட்டும் வாட்டி பாத்துக்கணும்ல.
குவாலிட்டினா அவ்வளோதான். நம்ம தலைக்கு வர சார், நீங்க போட்டீங்க சார்.
ஆமா, அங்க பாருங்க காய்ஸ், இங்க பாருங்க.
அது
நமக்கு
அவெஞ்சர்ஸ்ல வருமே தானோஸ் மொத்தம்லாம் விக்குது. வேணா வந்து வாங்கிக்கலாம்.
நான் எத்தனை வருஷமா இந்த கடை வச்சீங்க?
2015.
2015?
அவங்க தான் சொல்லாதீங்க, வயிற்றுல போட்டு. ஐயோ, அவ்வளோ நல்லா இருக்கும்.
இந்த பொருளுங்கெல்லாம் எங்கேருந்து வருது?
பாம்பே.
பாம்பேவா? இவனும் அங்கிருந்தா வரான்.
ராயல் என்ஃபீல்டு இருக்கா பாரு.
ஏன்
வரும்போது எதுல வந்த?
வா முதல்ல
பஸ்ல, கவர்மெண்ட் பஸ்ல வந்து.
வந்து பார்த்தோன்னா நான் இந்த ஹேர் பேண்ட் வாங்கியிருக்கேன், எனக்கு தேவைப்படுறதுக்காக நான் வாங்கியிருக்கேன், புரியுதா?
அப்படியே ரொம்ப ஜென்டில்மேனா மாறுவான் இப்பதான். வாங்குறப்ப ரவுடிசம் பண்ணி வாங்கியிருந்தோம். அந்த ஏர் பேண்ட் வாங்கியிருக்கோம். இங்க காக்கடா எப்படி போறது?
ஒரு 3 கடை தள்ளி சந்துக்குள்ள வெளியே போனா ஆப்போசிட்லேயே காட்டுறாங்க.
ஓகே, thanks.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. Guys, உங்களுக்கு தெரிஞ்சாலும் சொல்லுங்க.
பாய் இந்த முன்னாடி பால் மாதிரி ஷார்ப்பா இருக்கும்ல, அது இருக்கா?
பின்னாடி பால் வேணுமா, முன்னாடி ஷார்ப்பா வேணும், நீட்டமா வேணுமா, அந்த மாதிரி ஏதாவது ஸ்டண்ட் இருந்தா பையனுக்கு சொல்லி கொடுங்க, இங்க வாங்குவான்.
கிடைக்க மாட்டேங்குது. யாராவது எங்காவது கஷ்டம் சென்னையில சொல்லுங்க. எப்படி இருக்கும்னா ஃப்ரண்ட்ல பால் மாதிரி இருக்கும், பேக்ல பென்சில் புக் மாதிரி ஷார்ப்பா இருக்கும். அது ரெஃபரன்ஸ் கிடைச்சா நான் உங்களுக்கு கொடுக்குறேன்.
ஃப்ரண்ட்ல பால் மட்டும் மறக்க கூடாது.
ஆமா. ஆ ஆ ஆ
சீனா பாய் டிஃபன் கார்னர் தான் அது. இங்கதான் தோசை. ஸோ இந்த மசாலா தோசை, வெங்காய தோசை தான் இருக்கும். மசாலா இடம்.
வா, என்ன இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்ப்போம் வா.
அதாவது அண்ணன் பாத்தீங்கன்னா அந்த சைடு இல்லை, இந்த சைடும் அரை லிட்டர் எண்ணெய், அந்த பக்கம் ஒரு அரை லிட்டர் எண்ணெய். எண்ணெய் இல்லை, நெய்.
ஏ அது என்ன இதுல நெய்டா?
நெய்யே வாயில வரல.
நெய் நெய் எடுத்துட்டு வா.
அண்ணன் ரொம்ப நேரமா பரட்டி கிட்டி போட்டுக்கிறாரு, எப்ப தருவாருன்னு தெரியல. நாங்க வெயிட்டிங்ல இருக்கோம். இங்க ஒருத்தர் சட்னியோட காய் காஞ்ச காஞ்ச கையோட நின்று இருக்கான்.
காய் காயெல்லாம் இங்க யாரும் காயல,
காயில
காய் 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 காய்
அது
தெரியல, சும்மா
காய்.
நீ தான். அது
மேல எவ்வளவு தோசை இருக்கோ கீழே எவ்வளவு தோசை இருக்கு.
அது 4 பீஸ் நமக்கு தான் போறாங்க நான் நினைக்கிறேன்.
இல்லையா? அவ்வளோதான்.
வா,
சுடுகாடு.
நீங்க எல்லா இடத்துலயும் தோசைக்கு நெய் ஊத்தி பார்த்திருப்பீங்க. நெய்க்கு தோசை போட்டிருக்காரு அண்ணன். ஸோ எப்படி டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
இது பேர் தான் நெய் தோசையா?
ரொம்ப சூடா இருக்கு. சாப்பிடவே கூடாதா?
மக்களே மக்களே, இது வேற லெவல்ல இருக்கு. சத்தியமா SOWCARPET இந்த ஃபுட்டை நீங்க டேஸ்ட் பண்ண போகவே கூடாது.
இந்த புட்டா
ஃபுட்டு ஃபுட்டு ஃபுட்டு
ஓ
வா தாஜ்.
வா தாஜ்.
கீ லவர்ஸ் யாரா இருந்தா கண்டிப்பா இங்க வந்துருங்க, உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். ஆக்சுவலா ஆயில் விட கீ ரொம்ப ஹெல்த்தி. ஆமாடா,
ஆமா, கீ சாப்பிட்டு சாப்பிட்டு தான் இப்ப மணிகாந்த் இவ்வளவு வெள்ளையா இருக்காரு. அதே நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்களும் அதே மணிகாந்த் கூட இருக்கலாம்.
இவர் சாப்பிடாம அவர் கருப்பா இருக்காரு.
ஆமா,
நான் கீ சாப்பிடுவேன்.
டேஸ்டே வந்து எனக்கு இதை விட இட்லி தான் நல்லா இருந்துச்சு.
இது கொஞ்சம் சப்புனுங்கிற மாதிரி இல்ல.
ஆமா, அந்த அளவுக்கு டேஸ்டாலாம் இது தெரியல எனக்கு. நான் வந்து உண்மையா சொல்றேன், எனக்கு இட்லி இன்னும் ரெண்டு பேர் சாப்பிடலாம்.
உண்மைகள்.
இது எனக்கு அந்த அளவுக்கு
நீ சாப்பிடு.
சாப்பிட்டு பாரு.
வேணாம் வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
எங்க கேமராமேன் இரு, இந்த கையே இந்த வாய்.
கைய பாரு, இவன் கைய பாரு. இதை பார்த்தா எங்க தான் யாரும்
வா,
இதுதாங்க வாழ்க்கை.
அதுதான் வாழ்க்கை.
ஒரு கையே ஒரு வாயி, நடுவுல கொஞ்சம் சாப்பாடு. எடு.
காரமாகுடா.
ஆமாக்கா,
என் வாய்க்கு கொஞ்சம் காரமா தெரியுது.
எப்படி இருக்கு?
எல்லாம் சொல்லாத,
நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்கு.
எந்த தவறுடா?
நீ சாப்பிட்டு சொல்லு எப்படி.
சஜஸ்ட் பண்ணாது இவர் இல்ல.
எங்க பாரு, லேசர் லைட்லாம் இருக்குடா.
சாப்பாடு மட்டும் இல்ல, பொம்மை கிம்மை வளையல்
ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு.
கிட்ஸுக்கு தேவையானது, இந்த பர்த்டே செலிப்ரேஷன் தேவையானது.
போயிட்டு
ஆனா இப்போ நம்ம ரைட்ல போனோம்னா காக்கடா கரெக்டா? லெஃப்ட்ல போனா ஏய்
முதல்ல சாக்கடை இல்லைங்க சொல்றது.
ஓகே லிங்க் நாங்க சாப்பிட வந்திருக்கோம். வேற தவிர்த்து இங்க சாப்பிட வரணும்னா நல்லா புதுசா நம்ம
இந்த லஸ்ஸி கடை ஃபேமஸ்.
ஆ
அது யாரை கேட்டாங்க.
ம்
அப்புறமா வந்து நம்ம இந்த காக்கா ராம் பிரசாத். அதை விட்டா அது என்ன கடை மாதிரி அங்க 30 ரூபாய். பிரகாஷ் பவன் அங்க ஸ்பெஷல்.
ஆ
பிரகாஷ்
அதை விட்டா இந்த பிரகாஷ் பவன்
ஆ
அந்த தோசை கடையா?
ஃபுல் வெஜ் தான்.
ஆ
தோசை கடை அது வந்து நைட்ல போடுறது.
ஓகே
நாங்க சொல்லு பிரகாஷ் பவன், அது நல்லா இருக்கும் வெஜ்ஜுன்னு பார்த்தா.
ஓகே.
ஆ
ஸ்டார்ட் பண்ணது. அப்புறம் இங்க வந்து கடைப்பால் 30 ருபீஸ் தான், நல்லா இருக்கும்.
ஆ பாதாம் பாலா?
அதுவும் நல்லா இருக்கும். பாதாம் பால்.
இப்ப இவங்க
ஆ
இதுதான் யாரு?
சொன்னவங்களாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே? இப்ப நீங்க சொன்னதெல்லாம்.
இல்ல இல்ல இல்ல, நல்லா இருக்கும்.
சரி சரிங்கப்பா, ட்ரை பண்றோம்.
நாங்களும் நாங்களும்
உங்களுக்கு என்ன ஃபுட்டுக்கா பிடிக்கும் இந்த சவுகார்பேட்டிலேயே?
சரிங்க. வழியில சாப்பிடுறீங்களா?
சவுகார்பேட்டை சாண்ட்விச் பிடிக்கும்.
எந்த கடை சார்?
இப்பதான் இது சாப்பிட்டோம்,
சாப்பிடுறீங்களா? வரீங்களா?
ஃப்ரண்ட்ல
முறுக்கு சாண்ட்விச் நல்லா இருந்துச்சு.
அதுவும் நல்லா தான் இருக்கும். அங்க வந்து அதுக்காக ஃபேமஸ் எதுன்னா, நான் அங்க சந்தையில ஒரு சேட்டா கடை இருக்கு.
ஆ
அங்கேயே நான் டீ சூப்பரா இருக்கும். அங்க ஒன்றும்
ஓகே. டீ லவர்ஸ் கேட்டுக்கோங்க.
ஓகே, கண்டிப்பா ட்ரை பண்றோம்.
கடை பேர் தாக்கா சொல்லுங்க. சேட்டா கடையா?
சேட்டா கடை சந்தில மாதிரி தான் நீங்க கடை நல்லா இருக்கும்.
சரிக்கா.
டீ நல்லா இருக்கும்.
சீரியஸ் சாப்பிடுறீங்களா? சரிக்கா, தேங்க்ஸ்க்கா தேங்க்ஸ்க்கா
ரொம்ப thanks, ரொம்ப thanks.
தேங்க்ஸ்க்கா, thanks.
தேங்க்ஸ்க்கா.
காக்கடா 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 ராம்.
ஃபர்ஸ்ட் ஸ்கூல்ல நம்ம டிஃபன் பாக்ஸ் ஓபன் பண்ணா ஒரு ஃபீல் இருக்கும் பாரு, அந்த மாதிரி எப்பா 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 காட்டுனுறான் இவன்.
சாப்பிட்டுக்கலாம்.
அங்க பேரு, அங்க பேரு.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, அருமை.
முடிவிடாத.
ஜிலேபினா ஜிலேபினா இப்படிதான் இருக்குண்ணா.
ஏய்,
அந்த அக்கா சொன்ன மாதிரி சூப்பரா இருக்கு ஜிலேபி.
ஜிலேபி எப்படி தெரியுமா சாப்பிடணும்? கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடணும்டா.
ஆக்சுவலா
பழைய சோத்துங்கிற கும்பலை கூட்டு வந்து
எல்லாருமே என்ன பேசுறீங்கடா, எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திட்டுவீங்க. அதோ அந்த மாதிரியா? ஏ சாரிடா.
என்ன மேட்டர் ஆளுன்னா உருளைக்கிழங்கு. அது சால்ட்டிக்கு எப்படின்னு பார்ப்போம்.
சூடா இருக்கா?
இது என்ன ரியாக்ஷன் இது? ஹோட்டல்ல இருக்குதா? சூடா இருக்கா? சூடா இருக்குதா?
ஆக்சுவலா அது எப்படி சாப்பிடணும்னா, இங்க பேரு துப்பிட்டானா? ஏய் கோகுலே கோகுலே, இதுக்கு மேல இது பன்னீர்னு நினைக்கிறேன்.
கேமராமேன் உங்களுக்கு ஜிலேபில தான் ஒரு துப்பின்னு இருக்காரு பாருங்க.
என்னன்னு பாப்போம் இரு.
செஃப் தாமு, மகேஷ் பட், வெங்கடேஷ் பட் எல்லாம் வருவாரு போவாரு. தொண்டையில ஒரு எத்தனை போய்
டேய், சுத்திக்கிட்டே இருப்பாரு.
அதை மட்டும் ஏய்
இது பன்னீர் தானே? பன்னீர் தான், பன்னீர் தானே? நல்லா இருக்கு. ஆக்சுவலா இவனுங்க சாப்பிடுற மாதிரி ஆன்னு சொன்னா நல்லா இருக்காது.
நான் கிடைக்காது. அப்புறமா
இது அழகா மிக்ஸ் பண்ணி சாப்பிடணும்.
நான் எடுத்து தருவேன், நான் எடுத்து தருவேன், எடுத்து தருவேன், நான் எடுத்து தருவேன், எடுத்து தருவேன்.
ஏய், இந்த பாரு, ஒரே நிமிஷம் இரு, இரு, நான் எடுத்து தரேன், நீ ஒரே நிமிஷம் இரு. தரமாட்டீங்களா நீங்க?
போய் ஸ்பூன் வாங்கிட்டு வா, போ.
இன்னும் குடு குடு, நான் தரேன்.
வேணாம் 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 வேணாம், தெரியும் தெரியும்.
அதாவது
ஆக்சுவலா
சாப்பிட துப்பின்னு இருக்கு.
இந்த வீடியோ பார்க்காம இருந்தா கூட நீங்க சாப்பிடுவீங்க. இதை பாத்தீங்கன்னா சாப்பிடவே.
சார் சார் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காரு. கல்யாணத்தை முடிச்சுட்டு பஃபே சாப்பிட்டுருக்காரு.
எதுக்கு வந்தோம், என்ன மேட்ச், என்ன டீம்னே தெரியாம
டீம் என்ன மேட்ச்னே தெரியாம பைத்தியக்கார.
வந்து நின்னு சாப்பிடுதான் வந்தேன்.
எதுக்கு வந்த?
சாப்பிடுதான்.
சாப்பிட சாப்பிட.
அஸ்வினே, அங்க நாங்க சாப்பிட்டோம்ல பூசணிக்காய் அல்வா, அது இங்கேயும் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா, சரி, என்ன பண்ணலாம்?
நீ போய் இது என்ன இதுன்னு கேட்டு இது என்ன கொஞ்சம் காட்டுங்க சாம்பிள்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டு வந்துரு.
சாம்பிள் சாம்பிள்
நீ சாப்பிடல? ஆமா,
கேமரா பேக்
இந்தா இந்தா இங்க இரு, இங்க இரு.
போ போ போ.
எல்லாத்தையும் ஒண்ணுதான் பாக்குறது வரைக்கும்.
ஒரு என்னன்னு கேள்றா, அவர் சொல்லுவார் என்னன்றத.
சரி வா, ரெண்டு பேரும் போய் கேட்போம் வா.
நாங்க சாப்பிட்டோம்டா, அதான் சொல்றேன் நானு.
நாங்க சாப்பிட்டோம் மேடம் ஆல்ரெடி. எங்க வாயினா போ.
உனக்கு வேணா சாப்பிடுப்பா, வேணா போப்பா, அதுக்கப்புறம் உங்க இஷ்டம்பா.
என்ன இது?
பகவும் போப்பியா அது?
அகரா ஸ்வீட்டா? சாம்பிள் கிடைக்குமா?
சாப்பிட்டு வா போயிடலாம், சாப்பிட்டான்.
அவன்கிட்ட எவ்வளவு செய்றீங்க இது?
இல்ல
இது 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 அவன் வாயில போட்டு முதல்ல.
எவ்வளவு செய்றீங்க?
போட்டான், எடுத்துட்டான், வாயில போட்டான், சாப்பிட்டுக்கிறான்.
பூசணி அல்வாவா? அகரா ஸ்வீட்டா?
கோகுலே,
எங்க போறாங்க?
ஸ்லிம் பேக் எங்க இருந்துன்னா வாங்கலான்னு பார்த்தேன்.
என்ன கேட்ட அவன்கிட்ட?
Slim bag, slim bag, slim slim slim.
gym slim பேக்கா?
லேடிஸ்லாம் சைட்ல அந்த பர்ஸ் அப்புறம் மொபைல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த பேக் ஸ்லிம் பேக் கேட்டேன்.
slim back தான் வாங்க. எனக்கு தெரிஞ்செல்லாம் ஹேண்ட் பேக் தான். இது என்ன அது?
இது மாதிரி இருக்கும். இப்போ திருப்புனா த்ரீயா மாறிடும், இது பண்ணா ஒன்னாயிடும். அங்க பேர் எவ்வளவு இது?
கம்மியா
150
150 அப்பா.
150 ருபீஸ் ஆண்டா.
150 ருபீஸா?
150 150.
150.
முந்து பாப்பி அடுத்து
எனக்கு இது பார்த்து வாங்க தெரியாதுடா, யாராவது பார்த்து வாங்கி கொடுங்களேன். எவ்வளோ இது?
180.
அண்ணா, இது இந்த காட்டன்ல இருந்து இதுல வேற மாதிரி இருக்கு, காட்டுங்க. வேற கலர் என்ன இருக்குன்னு காட்டுங்க. என்னண்ணா இது? என்னண்ணா
அது 280, 300.
280 சொன்னாரு ஃபர்ஸ்ட்.
இது 180.
180 சொன்னாரு.
அது 180, 300.
இது 300ஆ? இது என்ன எவ்வளோ ரேட்டு?
அது ஃபுல்.
கவர்ல இருக்குல்ல.
இல்லை, அதுவும் கவர்ல இருக்கு. எவ்வளோ? 280 ரொம்ப அதிகம்ண்ணா.
200 கொண்டானா?
எங்களுக்கு வராது. இங்கெல்லாம் ஹோல்சேல் பஜாரு. இங்கெல்லாம் லாபம்
அதனால தான் 200 கேக்குறோம். உள்ள எங்க
ஆமாண்ணா.
லாபம் வராது.
ஓ, வேற பீஸ் கூட இல்லை.
20 ரூபா கிடைச்சா போதும், கொடுத்துருவோம்.
இது யாரோ எடுத்து வேற பாத்துக்கிறாங்க போல. ரொம்ப ஒரு மாதிரி கரையா இருக்கிற மாதிரி இருக்குது. பார்த்து சொல்லணா.
பையன் ஜோசியெல்லாம் பார்ப்பான் ஹேண்ட் பேக்ல யாரோ பார்த்துட்டு போனது, அவங்க ரேகை டப்புன்னு சொல்லுவா பாருங்க, கடகராசின்னுவான் கொஞ்ச நேரத்துல.
இப்பதான் கவரே பிரிக்கிறாரு அவரு. இல்ல, அவரே கூட பிரிக்கிறாரு, யாரோ பார்த்து போறாங்க.
இப்படி பண்றான் பாருங்க.
அது சொன்னா நம்பலாம்.
ஏ, லென்த் இவ்வளவு தான் வருமாண்ணா இது? லென்த் மேக்ஸிமம் எவ்வளவு லென்த் ஆகுங்க பார்க்கலாம், ஆக முடியும் காட்டுங்க பார்க்கலாம்.
ஏகப்பட்ட லட்சம் வரும்.
எப்பா உன் கைக்கு எல்லாம் 2 அடி மாதிரி தான் இருக்கும்.
மூஞ்சல் ஆடலாம் நீ அதை வச்சுன்னு.
எனக்கு யாராவது இல்லையா, ஐயோ அவங்க இல்லையா, அவங்க தான் அவன்கிட்ட கேட்டிருப்பானே. இதை மாட்டினா இந்த சுடிதார் எல்லாம் போட்டது மாட்டினா உருவமா? ஏன்னா இது மாதிரி இருந்தா உருவம், இது உருவமா இல்லை அப்படியே புடிச்சிக்குமான்னு தெரியலையே.
அது என்னடா அது லூயிஸ் வூட்டானா? லூயிஸ் வூட்டான் அதை வாங்குறவங்க கூட இவ்வளவு யோசிக்க மாட்டான்டா. கூச்சி.
எது வாங்கினாலும் காசு கொடுத்தா வாங்குறோம், சும்மா தராங்க.
சரி ஓகே வாங்க.
அப்புறம் என்ன? ஏய் நான் என் ஒய்ஃபுக்கு வாங்குறேன், நீ ஒய்ஃப் என்னடா வாங்கினேன்? இந்த வீடியோ Wife பார்த்து நான் அசிங்க அசிங்கமா கேட்பேன்டா.
Cut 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 cut. என் ஒய்ஃப் 250 ரூபாய்க்கு வாங்க மாட்டான்டா. அண்ணன் கிட்ட ஆளிக்கு வந்து 1000 ரூபாய்க்கு வாங்குவான் பாக்குறியா?
நான் சரி ஓகே வாங்கிக்கூடா. அண்ணா 200 ரூபாய் கொடுண்ணா.
200 ரூபாய்க்கு என்னென்ன பேச்சு பேசுறாங்க.
இவர் எல்லாத்தையும்
என்னண்ணா அண்ணா
எங்களுக்கு வராதுல,
இப்படி வாயில போய் பார்த்தோம் பொண்டாட்டியே காசு போட்டான் உன்னை.
அண்ணா 200 ரூபாய் அப்படின்னா சரி எவ்வளோ சொல்லுது?
எங்களுக்கு வராதுல 200 ரூபாய்க்கு
ஏன் சொல்லுவாங்க விலை?
280 கொடுங்க போங்க.
நோ 280 ரொம்ப அதிகம்ண்ணா. பார்த்துக்கண்ணா, பீஸ் வேற இருந்தா கூட பரவாயில்ல, வேற கலர் இருந்தா கூட பரவாயில்ல.
200 கட்சியாக வாங்கி வந்து கொடுங்க.
ஆ
சரி நீ எவ்வளவு கேக்குற சொல்ல முடியல.
200 ரூபாய்க்கு கேட்குறேன். என்னண்ணா?
உன்ன பார்த்து சொன்னா ஒரே ரேட்ல இருக்கீங்க.
ஆ
270 கொடுங்க போங்க. அடுங்க போங்க.
எவ்வளோ?
270 ஏறு.
இன்னொரு 10 நிமிஷம் பேசு.
அண்ணா குத்தினா அப்படியே போயிடும்.
250 250ண்ணா 250 முடிச்சுக்கோ.
நானும் வீட்டுக்கு போவேன், நானும் வீட்டுக்கு போவேன். டேய்
260 கொடுங்க.
அண்ணா அண்ணா 200 ரூபாய் அண்ணா வாங்கிக்கிறேன். 250 ரூபா கொடுண்ணா. சரிண்ணா ஸ்கேனர் கொடுண்ணா, ஸ்கேனர் கொடுண்ணா.
ஆ கேஷ் தான் தல.
காசு தானா? ஏய் காசு 250 ரூபா குடுறா.
காசுலாம் வச்சுக்கிறதே இல்லை.
கூகுள் பே நம்பர் இருக்கானா? உனக்கு அமுச்சு விட்டுறேன்.
நல்லா இருக்கும்.
இல்லைண்ணா கையில காசு வச்சுக்கலண்ணா. சொல்லுண்ணா.
200 ரூபா காசு இல்லை.
இல்லை பையன்
என்னென்ன பேச்சு பேச்சு பாத்தியா?
என்ன காசு தானா? யாராவது பக்கத்துல கடை யாராவது கடை கொடுப்பாரா? 250 ரூபா கூகுள் பே பண்ண தெரியுங்களா? அவர் காசு தரணும். அவர் கூகுள் பே இல்லைன்றாரு.
250ஆ?
ஆ 250.
இது இல்லையா? நான்
500 சில்லறை தானா? ஆ 500 சில்லறை வச்சுக்கிறேன். அவர் பொண்ணு 500 ரூபா உங்களுக்கு அனுப்பிச்சு
எனக்கு பண்ணுறீங்களா 250?
250 ரூபா உங்களுக்கு பண்றேன். இப்போ வாங்கி 250 ரூபா கையில கொடுத்துட்றேன்.
சரி.
அப்ப அவருக்கு 250
ஏய் அமைதியாடுறா, அவர் தெளிவா இருக்காருடா.
இல்லை நீங்கள் பாக்கெட்டில் வைங்க. அவருக்கு அவர் சின்ன கேட்கவே இல்லையா?
சில்லறை கேட்டார். இப்போ அவர் எனக்கு 250 ரூபா அனுப்பிச்சு விட்றாரு, நான் உங்களுக்கு தரணும்.
அது நம்ம அது
அதுதானே.
ஆ அப்போ நீங்க உங்களுக்கு பேசிக்கிறீங்களா?
முதல்ல தரட்டும். முதல்ல வந்துட்டா பாருங்க, கொஞ்சம் மோசமான ஆள்.
ஆ 250 குடுண்ணா சொல்லுண்ணா. அவனுங்க அப்படிதானே பேசுவானுங்க பைத்தியக்கார பசங்க.
அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அதானே காட்டுவோம். 250 எல்லாருக்கிட்டையும் பண்றாங்களா அந்த மாதிரிலாம்?
எப்படா அவரு என்னடா நீ அதாவது பேசுறான் பாருங்க எப்படி முட்டாத்தனமா.
ஊர் கெட்டு போச்சுன்னா அது மாதிரிலாம் நம்பாதீங்க.
குண்ணா குண்ணா
யாரும் வந்து பாருங்க, வீடியோ பண்றாங்க, காசு தரனா நம்பாதீங்க.
கப்புனு எங்க பாருங்க, நைட்டு வருவான், வந்துட்டு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு போயிட்டே இருப்பான்.
அடுத்த விளாகுக்கு நான் வந்துருவேன்பா.
பார்த்தா தெரியல.
என் பொண்டாட்டிக்கு நான் கூட்டிட்டு போய் பேக் வாங்கி வந்து சொல்லி நான் சமாளிச்சிருவேன்பா.
வா வாங்கப்பா எப்பா
இந்த விளாக் இந்த கண்டென்ட் வரணும் வீடியோல. மாவனே 250 ரூபா தானே.
250 ரூபா வந்துச்சா பாருங்க முதல்ல, அதான் மெயின். தேங்க்ஸ்ண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
மணிகாந்த் ரெக்கார்டு போடுறே, ரெக்கார்டு போடுறே மணிகாந்த்.
அமேசான் ஆன்லைன்ல புக்கிங் பண்ணிருக்கேன்.
இவனை பாத்துக்கோங்க. நான் வந்திருக்கேன், நான் வாங்கின்னு போறேன். ஆனா இவன் ஒண்ணும் வாங்க மாட்டேன்றான். இவன் ஒய்ஃபு நோட் பண்ணோம் இதை.
கட் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன் வா.
இது இன்னமும் நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கியிருக்கலாம். ஓகேவா? நமக்கும் டைம் ஆகுது, அந்த ஆளும் வீட்டுக்கு போறான். நமக்கு டைம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நேற்றுக்கு பேசி 200 ரூபாய் கூட வாங்கிருக்கலாம்.
இல்ல நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், இதுவே ஒரு மாலுக்கோ எங்கேயோ போனா பேரம் பேசுவீங்களா?
ஸோ
அந்த ஆள் 250 ரூபா 50 ரூபா உங்களுக்கு என்ன சம்பாதிச்சு என்ன வந்துட போகுது?
நான் ஒரு நிமிஷம், இல்லை இல்லை, சரி.
4 பேருக்கு யாராவது சோறு போடுங்கடா.
இந்த வீடியோல முக்கியமான விஷயம் சொல்றேன். நீங்க எங்க என்ன ரெக்கார்ட் அங்க நீங்க ஒரு ஷோரூம் போனா கூட அங்க டிஸ்கவுண்ட் கேளுங்க, கண்டிப்பா கொடுப்பான். நான் வாங்கியிருக்கேன் அடிடாஸ் டிஸ்கவுண்ட், நான் வாங்கியிருக்கேன் அடிடாஸ் பிராண்ட்ல.
வண்டி எங்க இருக்கு? போயிட்டே இருக்காதீங்க.
ஓகேவா? ஆக்சுவலா ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னா எனக்கு ஆவரேஜ் தான்ப்பா. ஏன்னா வந்து இந்த சாட்டி நம்ம சைட்லயே நிறைய கிடைக்குது. இவ்வளவு தூரம் வந்து நம்ம சாப்பிடலாமான்னு கேட்டா அந்த அளவுக்குலாம் ஒர்த்து இல்லை. பட் அந்த காக்கடால வந்து எனக்கு அந்த இது பிடிச்சிருந்தது. அது பேர் என்னது?
காக்கடா
அது பேர் என்னதுடா? ஐயோ, அது பேரே வந்துடும் பாரு நானு.
அழுக்குடாமே.
ஆலு டிக்கி சொன்னா பாரு கரெக்டா.
நீங்க அந்த சவுகார்பேட்டு அந்த ஒரு கல்ச்சர் அந்த ஒரு இதை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இங்க வந்து என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி லேடிஸ் ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு உள்ள வந்துட்டீங்கன்னா ஒரு 2-3 நாள் தங்கிட்டு தான் போவீங்க.
நிறைய இருக்கு. அதான் ஹோல்
நீங்களும் ஷாப்பிங் அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இது அது இல்லை எல்லாமே கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட வரலாம், என்ஜாய் பண்ணலாம்.
எல்லாம் கிடைக்குமா?
ஆமா எல்லாம் கிடைக்கும்.
எல்லாம்
இவனை மாதிரி யாராவது நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. ஓகே காய்ஸ்.
உங்களுக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி உங்க ஏரியால ஏதாவது கடை இருந்தா சொல்லுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. நாங்க வந்து இது பண்றோம். கீழே கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எது இது என்ன பண்ற போயிட்டு? என்ன கடையில போய் என்ன பண்ணுவ?
என்ன பண்றேன்னா
இது பண்ண அடியில ஓட்டையா? அடியில ஓட்டையா?
ரொம்ப பிடிக்கும் பையனுங்க.
இவனு கூட கொஞ்சம் அப்படிதான்.
ஆமா.